Hello friends, welcome to Dinakaran YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ தொகுப்பு பிளாஸ்டிக் தடையால் டாஸ்மாக் பார்களில் 50% விற்பனை சரிஞ்சிருக்கிறத பற்றி தான். தமிழகத்தில் 4800க்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடைகளோட ஒட்டிய 2700க்கும் மேற்பட்ட டாஸ்மாக் பார்கள் செயல்பட்டு வருது. இந்த பார்களில் பிளாஸ்டிக் பயன்பாட்டை தடுக்கும் பொருட்டு பார் உரிமையாளர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் அதிகாரிகளோட கடுமையான சோதனையை அடுத்து தற்போது அனைத்து டாஸ்மாக் பார்கள்லையும் பிளாஸ்டிக் பயன்பாடு முழுமையாக ஒழிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில பிளாஸ்டிக் பயன்படுத்த தமிழக அரசு விதிச்சிருக்கிற தடையால அனைத்து டாஸ்மாக் பார்கள்லையும் 50% விற்பனை குறைஞ்சிருக்கிறதா பார் உரிமையாளர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. இதே போல வருமானம் குறைஞ்சிருக்கிறதால பார் உரிமை தொகையை 1.5% குறைக்க வேண்டும்னு அவங்க அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்காங்க. அடுத்த மாதம் தமிழகம் முழுவதும் கவனம் ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தவும் பார் உரிமையாளர்கள் திட்டமிட்டிருக்காங்க. இதை பற்றி தமிழ்நாடு டாஸ்மாக் பார் உரிமையாளர்கள் சங்க தலைவர் அன்பரசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, டாஸ்மாக் பார்களை பொறுத்தவரையில் பிளாஸ்டிக் கப், வாட்டர் பாக்கெட் ஆகியவை மட்டுமே அதிகம் விற்பனையாகும். இதன் மூலம் மட்டும் நாளொன்றுக்கு ரூபாய் 10,000 முதல் 15,000 வரையில வருமானம் கிடைச்சிது. இந்த நிலையில தமிழக அரசு பிளாஸ்டிக் பயன்படுத்த தடை விதித்ததை அடுத்து வாட்டர் பாக்கெட், பிளாஸ்டிக் கப்களை பயன்படுத்த முடியாத நிலை உருவாகியிருக்கு. பிளாஸ்டிக் தடையால 70% பேர் பார்களுக்கு வருவதே இல்லை. இதனால பார்களில் 50% விற்பனை குறைஞ்சிருக்கு. வாட்டர் பாக்கெட்டுகளுக்கு பதிலாக தற்போது வாட்டர் கேன்களையே அதிகம் பயன்படுத்துகிறோம். அமைச்சரோட உத்தரவை அடுத்து எந்த பார்கள்லையும் இப்போ நுழைவு கட்டணம் வசூலிக்கப்படலை. இதனால இழப்பை சரி கட்டும் வகையில் 2.4% இருக்கிற பார் உரிமை தொகையை 1.5% அரசு குறைக்கணும். இதே போல் பார்களில் அடுப்பு வச்சு சமைக்க அனுமதி வழங்கணும். பார் செயல்படும் நேரம் இரவு 10 மணி என்பதை 10:30 மணியாக நீட்டிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி வரும் புதன்கிழமை அமைச்சர் மற்றும் டாஸ்மாக் மேலாண்மை இயக்குநரை சந்திச்சு மனு அளிக்க உள்ளோம். இந்த நிலை தொடர்ந்தா அடுத்த மாதம் தமிழகம் முழுவதும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம். எனவே அரசு எங்களோட கோரிக்கை மீது நடவடிக்கை எடுக்கணும்னு அவர் சொல்லியிருக்காரு. இது போன்ற தகவல்களை மேலும் அறிய dinakaran news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.